அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் புவி வெப்பம் அடைவதால் அதிகரித்து சென்று கொண்டிருக்கிறது. இதனால் ஏற்படும் விளைவுகள் பற்றி இங்கு நாங்கள் கலந்து ஆலோசிக்கலாம் என்று இருக்கின்றோம். குளோபல் வார்மிங் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது வெப்பநிலையின் அளவு அதிகரிக்கிறது. அதை விட ஈரப்பதன் ஹியூமிடிட்டியும் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கிறது. அதாவது ஹீட் ரிலேட்டட் ப்ராப்ளம் என்று சொல்லுவோம். ஹீட்டால் ரேஷஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வியர்க்குருப்பரு, இதை விட வேறு ரேஷஸ் வரலாம். அடுத்ததாக ஹீட் கிராம்ஸ் என்று சொல்லுவோம். அதாவது தசை பிடிப்பு அல்லது தசையில் நோ ஏற்படும். இது இந்த ஹீட்டால் வியர்வை வந்து உப்புக்களின் அளவு இரத்தத்தில் குறையும் பொழுது இந்த தசைப்பிடிப்புகள் ஏற்படுகிறது. அதை விட ஹீட் எக்ஸ்கோஷன் என்று சொல்லுவோம். இந்த சிவியர் ஸ்வெட்டிங், அதாவது வியர்வை அதிகளவு ஏற்படுவதால் உடம்பில் நீரின் அளவு குறைகிறது. நீரின் அளவு குறைவதால் மயக்கம், தலை சுற்று போன்ற பல பிரச்சனைகள் உருவாகின்றன. இதைவிட முக்கியமான பிரச்சனை ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லுவோம். ஸ்ட்ரோக் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பாரிசவாதம் என்று. அது ப்ரெஷரால் வந்து மூளையில் இரத்த கசிவு ஏற்படுவதாலேயோ, மூளையின் இரத்த குழாய்கள் அடைபடுவதனால் மூளையின் சில பகுதிகள் பழுதடைவதாலேயோ ஏற்படுகிறது. அதேபோல் இந்த உடல் வெப்பநிலை அதிகரிக்கின்ற பொழுது, அதாவது உடல் வெப்பநிலை நாற்பது தசம் ஐந்து சென்டிகிரேட்டுக்கு அதிகமாகவும் அல்லது நூற்றி ஐந்து ஃபெரனைட்டுக்கு அதிகமாகும் போது தலை மூளையின் செயற்பாடுகள் பாதிக்கப்படும். மூளையில் ஒரு ஆக்சிடென்ட், அதை நாங்கள் ஸ்ட்ரோக் என்று சொல்லுவோம். அவர்கள் தங்கள் அறிவை இழக்கின்றார்கள், மயங்கி விழுகிறார்கள், அறிவு அற்று போகிறார்கள். அதை விட பல செயற்பாடுகள் நடைபெறுகின்றன. இதன் போது அவர்களுடைய பல்ஸ் ரேட், ஹார்ட் ரேட் கூடுகிறது, ப்ரெஷர் குறைவடைகின்றது. இதால் மற்ற உடம்புகளுக்கு போகின்ற இரத்த ஓட்ட அளவு குறைவடைவதால் குறைவு அடைவதால் சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்படலாம், ஈரலில் பாதிப்பு ஏற்படலாம், இருதயத்தில் பாதிப்பு ஏற்படலாம். பலவிதமான எரித்மியாஸ், அதாவது இதய துடிப்பு வீதத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம். அதைவிட சுவாசத்திலே செயற்பாடுகள் மாற்றம் ஏற்படலாம். சுவாசத்தின் வேகம் அதிகரிக்கும், அது ஆக்சிஜனேஷன் குறைவடையும், ஏஆர்டிஎஸ் என்று சொல்லுவோம், அல்லது நான் கார்டியோஜெனிக் எடிமா என்று சொல்லுவோம். இதனால் அவர்களுக்கு செயற்கை சுவாசம் அளிக்க வேண்டிய செயற்பாடுகள் செயற்பாடுகள் தேவைப்படுகின்றது. இதைவிட இரத்தத்தில் குருதி சிறுதட்டுக்களின் அளவு குறைவடையும். அதைவிட அந்த கொயாகுலேஷன் டிஸார்டர்ஸ் வருகிறது. அதை நாங்கள் டிஐசி என்று சொல்லுவோம், டிசமினேட்டட் இன்ட்ராவாஸ்குலர் கோயாகுலேஷன். இதால் இரத்தப்பெருக்கு போன்ற பல குறைபாடுகள், பல நோய்கள் ஏற்படுகிறது. ஆகவே இந்த உடல் வெப்பநிலை அதிகரிக்கிறது. ஏன் அதிகரிக்கிறது? எங்கள் என்வாயர்மெண்ட் சரௌண்டிங்ஸில் வெப்பநிலை அதிகரிப்பதால் வெப்பம் உடலுக்கு கடத்தப்படும், உடம்பு வெப்பநிலை அதிகரிக்கும். நார்மலாக உடம்பு வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஹீட் வெளியேறுகிற தன்மை காணப்படும். வியர்வை மூலமோ இரத்த குழாய்கள் டைலேட் பண்ணுவதன் மூலமோ அந்த உடல் வெப்பநிலையை குறை ஆட்டோமேட்டிக்காக எங்களது மூளையில் சில பகுதிகள் இந்த ஆட்டோ தெர்மோ ரெகுலேஷன் என்று சொல்லுவோம், அதன் மூலம் வெப்பநிலையை உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்கும். முப்பத்தி ஆறு தசம் ஏழு டிகிரி செல்சியஸ் அல்ல தொண்ணூற்றெட்டு தசம் நாலு. இங்கே அந்த ஹீட்டை வெளிவிடுற தன்மை இழக்கப்படுறது. பொதுவாக வளர்ந்தோர்களில், வயதானவர்களில் இந்த பிரச்சனை அதிகமாக காணப்படுகிறது. அது வாட்டுக்களில் இப்பொழுது பல நோயாளிகளை நாங்கள் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் மூலம் இழந்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இதை தடுப்பது பற்றி இங்கு ஆராய்வோம். என் வருங்காலங்களில் இன்னொரு ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷங்களில் இந்த வெப்பநிலை இன்னும் அதிகரித்து கொண்டு போக போகிறது. அப்போ இந்த வெப்பநிலை அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் மக்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், அதிகமான மரங்களை நட வேண்டும், பொலித்தீன் பாவனையை குறைக்க வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும், பிளாஸ்டிக் பொருட்களின் பாவனையை தவிர்க்க வேண்டும் அல்லது அதை எதிர்க்க வேண்டும். அந்த இந்த இவற்றின் மூலம்தான் பிளாஸ்டிக் பாவனை, பொலித்தீன் பாவனை அதிகரித்து கொண்டு செல்வதும் மரங்களை அழிப்பதும் தான் இந்த வெப்பநிலை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது. ஆகவே மக்கள் ஒவ்வொருவரும் வீட்டுக்கு வீடு மரங்களை நட வேண்டும், சுற்றாடலை குளிர்மையாக வைத்திருக்க வேண்டும். இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் டெம்பரேச்சர் கூடினால், நாங்கள் சாதாரணமாக வருத்தம், காய்ச்சல் வருத்தம் வந்தால் டெம்பரேச்சர் கூடினால் பெனடோடல் பெனடோலை கொடுத்து டெம்பரேச்சரை குறைக்கலாம். ஆனால் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் இந்த பெனடோல் ஆன்சர் பண்ணாது. இவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் குளிர்மையான பானங்களை பருக கொடுக்க வேண்டும். மற்றது குளிர்மையான ஐஸ் கட்டி அதை கமக்கட்டு அல்லது கழுத்துங்கீழ் வைக்கிறது, அல்லது குளிர்மையான தண்ணீரால் கழுவுறது, அல்லது குளிர்மையான ஐஸ் வாட்டரால் வாய்க்குள்ளே விட்டு கெஸ்டிக் லாவாச்சுன்னு சொன்னோம், அப்படி செய்து டெம்பரேச்சர் எவ்வளோ விரைவாக குறைக்கிறோமோ அவை இந்த வருத்தங்களை குணமாக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கேற்ற வசதிகளை நாங்கள் வைத்தியசாலையிலும் செய்து செய்விக்க வேண்டும். இதன் போது நாங்கள் இந்த ரெண்டு வாரம் டாக்டர் நளாயினி சொன்ன மாதிரி எங்களோட ஓட்டில் நாலைந்து நோயாளிகளை இழந்து விட்டோம். அவர்களுக்கு இப்படி திடீரென்று ஹை டெம்பரேச்சர், அறிவில்லாமல் போகிறார்கள், டக்கண்டு கிட்னியின் செயற்பாடு குறைகிறது, கிட் ஈரல் பழுதடைகிறது, இரத்தத்தின கட்டி வர்ற அந்த பிளட் லீக் பண்ணுறது டிஐசி என்று சொல்லுவோம், குருதிச்சத எண்ணிக்கை குறைவடைகிறது போன்ற பிரச்சனைகள் வந்து அவர்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே இந்த நோய் வராமல் இருப்பதற்கு நாங்கள் வீடுகளில் வயது வயோதிபர்களுக்கு போதிய திரவ ஆகாரங்களை கொடுக்க வேண்டும். பழங்களை கூடுதலாக உண்ண கொடுக்க வேண்டும். தர்பூசணி, வெள்ளரி பழம் மற்றும் வாழைப்பழம், தோடம்பழக்கரசு பானம், எலும்பிச்சம்பழம், சிறிதளவு உப்பு போட்டு சிறிதளவு சீனி போட்டு பருக கொடுக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று லிட்டர் ஆவது குடிக்க வேண்டும். வயது போனவர்களுக்கு அந்த தண்ணீர் தாகம் எடுக்கிறது தெரியாது, அப்போ அவைகள் உணர மாட்டார்கள். மற்றது அவர்கள் நடந்து போய் தண்ணியை குடிக்கிறதும் கஷ்டம் வருத்தத்தின் காரணமாக. டாக்டர் நாராயணி சொன்னபோது சில நரம்பு வருத்தங்கள், பார்க்கின்சன் டிசீஸ் உள்ளவர்கள், மற்ற சில மருந்துகள் எடுப்பவர்கள், beta blockers, calcium channel blockers, நாங்கள் ப்ரெஷருக்கு கொடுக்குற மருந்துகள், சில இருதய வருத்தங்கள், ஹார்ட் ஃபெயிலியர், இப்படி உள்ளவர்களுக்கு இந்த வெப்பத்தின் அதிகரிப்பு கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே வீட்டில் உள்ள வயது வந்தவர்களை சரியாக கவனித்து அவர்களை குளிர்மையான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். போதிய அளவு நீராகாரங்கள், பழங்கள் போன்றவற்றை கொடுக்க வேண்டும். அவர்களின் உடல் வெப்பநிலை அதிகரிப்பு காணப்படுமாயின் உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து வர வேண்டும். நன்றி.
சார், மற்றது அந்த ஹீட் ஸ்ட்ரோக்கால் ஆக்கள் இறந்திருக்கணுமா இல்லை அனுமதிக்கப்பட்டிருக்கணுமா? நாலஞ்சு பேர்,
இறந்திருக்கிறோம். அவைகள் ஐசியூவில் வைத்திருந்தாங்க. இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் இருந்து நாங்கள் தவற விட்டிருக்கோம்.
அஞ்சு அஞ்சு பேர் என்ன சார்?
மூணு நாலு பேர் எங்களோட ஓட்டில், மேல் ஓட், ஃபீமேல் ஓட், மற்ற ஓட்டுகளையும் நடந்ததென்று மற்றவர்கள் கூறியுள்ளார்கள்.
இயற்கை சமநிலை குழம்பலால் ஏற்பட்ட காலநிலை மாற்றம் வந்து எங்களுடைய வெப்பநிலையை உயர்த்தி இருக்கிறது, சூழலின் வெப்பநிலையை உயர்த்தி இருக்கிறது. அதன் காரணமாக எங்களோட உடம்பில் உடலில் சமநிலை குழம்பி வெப்பநிலை சமநிலை அதை ச சமச்சீராக பேணுற தன்மை குறைந்து அதால் வந்து உடலின் வெப்பம் வந்து சடுதியாக அதிகரிக்கிறது. அது வந்து நார்மலான ஆக்கள் வந்து அதை அந்த சடுதியான அதிகரிப்பை குறைக்கிறதுக்காக சில நடவடிக்கைகள் எடுக்கலாம். அதாவது வெப்பமான சூழல் இருக்கைகளில் வெளியில் போகிறத தவிர்க்க வேணும், குளிரான இடங்களில் இருக்க வேணும், இல்லாட்டிக்கு ஃபேன் அதுகளை போட்டுக்கொண்டு அந்த வெப்பநிலையை வெளியேற்றதுக்குரிய வழிமுறைகளை செய்ய வேணும். இல்லாட்டிக்கு நிறைய தண்ணியை குடித்து கொண்டு இருக்க வேணும். அப்படியான நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் அந்த வெப்பநிலை உயர்றதை நாங்கள் குறைத்து கொள்ளலாம். அதே நேரம் எங்களுடைய உடம்புல இருந்து வெப்பநிலை வெளியேற்றத்தையும் கூட்டலாம். ஆனால் இந்த சமநிலை வந்து சில பேரில் வந்து குறிப்பாக முதியவர்கள், மற்றது நோய் நாட்பட்ட நோயாளிகள், படுக்கையிலேயே இருக்கிறவர்கள், அதாவது பாரிசவாதம் அதில் வந்தவர்கள் அல்லது பார்க்கின்சன்ஸ் என்று சொல்கிற நோய்வாய்ப்பட்டவர்கள் அல்லது முதியோர் இல்லங்களில் இருப்பவர்கள் வந்து கூடுதலாக பாதிப்படைகிறார்கள். மற்றது வந்து குழந்தைகள். அவர்கள் இரு இவ இந்த இரண்டு பிரிவினரும் வந்து தங்களுக்கு தண்ணீர் தேவை என்றால் கூட தங்களுக்கு கேட்க இயலாத ஒரு தன்மை இருக்கைகளில் அவர்கள் தங்களுடைய தாங்களாகவே எடுத்து செய்ய இயலாமல் போகைக்குள்ள அவையுடைய கவனிப்பும் குறையக்குள்ள இப்படியான அதிகரித்த வெப்பத்துக்கு உட்படுகிறார்கள். அப்படியான அதிகரித்த வெப்பத்துக்கு உட்படையக்குள்ள ஏற்படுகின்ற உடலில் ஏற்படுகின்ற குழப்பங்கள் வந்து டாக்டர் பேரானந்தராஜா சார் அவர்கள் சொன்னவர்கள் என்னென்ன ஏற்படும் என்று. இப்போது கடந்த ஒரு மாத காலத்துக்கு மேலாக அதிகளவிலான முதியவர்கள் வந்து எங்களுடைய உள்நோய நோயாளர் பிரிவுகளில் விடுதிகளில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு கனவிதமான சிகிச்சைகளை செய்தாலும் சில வேளைகளில் காப்பாற்ற முடியாமல் போகின்றது. எனவே நாங்கள் இந்த இந்த என்ன இதை கூடினதுக்குரிய இந்த இதை கூட்டினதுக்குரிய காரணம் வந்து ஒரு ஒரு அறிவாக வந்து உங்களுக்கு தெரி இதை பற்றிய அறிவை வந்து உங்களுக்கு தெரிவிப்பதற்கான ஒரு காரணமும் அது அத்தோடு இந்த கூடிய வெப்பநிலையிலிருந்து எப்படி எங்களை நாங்களே பாதுகாத்து கொள்ளலாம் என்ற ஒன்றுக்காகவும் தான். நான் முதலிலே சொன்ன மாதிரி பாடசாலை பிள்ளைகள் அவர்கள் நடுவெயிலில் விளையாடுறதை தவிர்க்க வேணும். அதே மாதிரி அவர்கள் வந்து எப்பொழுதுமே தண்ணி குடித்து கொண்டே இருக்க வேணும். மற்றது கூலான இப்போ அடிக்கடி கொஞ்சம் குளிரான தண்ணியால் குளிக்கிறது. மற்றது கூலான இடங்களில் இருக்கிறது, ஃபேனிங்ஸ் அது ஃபேன்ஸ் அதுகள் போட்டு எல்லாட்டிக்கும் ஏசி வசதி உள்ளவர்கள் ஏசியை போட்டு வைத்து அதால் தான் இதை குறைக்கலாம். ஆனால் இது வந்து இதை வந்து எப்படி நாங்கள் தடுக்கலாம், இதை வேற முதலே தடுக்கலாம்ன்றது நாங்கள் வந்து தவறிவிட்டோம் என்று நினைக்கின்றேன். இது வந்து ஒரு கிளைமேட் சேஞ்ச், அதாவது இது காலங்காலமாக எங்களுடைய மனிதருடைய ஆக்டிவிட்டீஸ் நடவடிக்கைகளால் வந்து காலநிலை வந்து மா மாறிக்கொண்டு வருது. அதால் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணீர், சுவாசிக்கிற காற்று, மற்றது இப்போ வந்து இருக்கிற சூழல் எல்லாமே மாறி போயிட்டுது. அதுக்கு வந்து நாங்கள் தான் மிக முக்கியமான காரணம். அது எல்லாருக்குமே தெரியும். அதுதான் கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லி வெளிநாடுகள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து கணக்கு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கணும். ஆனால் நாங்கள் வந்து அதில் மிகவும் இன்னுமே அதை பற்றி ஒரு கவனமுமே இல்லாமல் இருக்கிறோம். இந்த வருஷம் இவ்வளவு வெப்பநிலை வந்தது, இவ்வளவு முதியவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்டபடியாக அடுத்த வருஷம் இது வந்து குறைய போறையில் கூடிக்கொண்டு தான் போக போகுது. அண்டபடியாக நாங்கள் மரங்களை நட்டு எங்களோட காற்றை சுவாத சூழலை வந்து குளுமையாக்குற நடவடிக்கைகளில் ஈடுபடணும்னு சொல்லிக்கிறோம்.
இப்போ இந்த அதிகமான பாடசாலையில் வந்து இந்த டை பாடசாலையிலும் கூட இந்த ஃபேன் வசதிகள் கூட இல்லாத இடத்துல இந்த டை கட்டுற முறை வந்து இப்போதைய சூழ்நிலை சரியா இருக்கு?
சில சிலதுகளை வந்து நான் சொல்ல இயலாது. ஏனெண்டா ஹாஸ்பிட்டல்லையும் எல்லா இடங்களையும் இப்போ டீச்சர்ஸ் வந்து சாரி உடுக்க வேணும். சில சில இதுகள் இருக்குது. அதை வந்து அந்தந்த பாடசாலைகள் வந்து அதை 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 அந்த நடவடிக்கைகளை தவிர்க்கலாம், இல்லாட்டிக்கு ஏதாவது செய்யலாம். ஆனால் அதற்கான ஒரு தீர்வை வந்து இந்த இதில் வந்து நான் சொல்ல இயலாது. அதாவது காமன் சென்ஸ் என்று சொல்கிறது. அதாவது நாங்கள் வந்து இந்த நைலோன் மாதிரியான உடுப்புகளை உடுக்கக்கூடாது, பருத்தியாலான உடுப்புகளை தான் உடுக்க வேணும். மற்றது விளையாட்டு இதுகளை நல்ல வெயிலான நேரங்களில் விளையாட்டு இது இதுகளை குறைக்க வேணும், உடற்பயிற்சி செய்கிறத குறைக்க வேணும். அப்படியான இதுகளை நாங்களாக, அதாவது காமன் சென்ஸ் எங்களுக்கு இருக்குத்தானே, அது எல்லா இடத்துலையும் இருக்க வேணும். ஆஸ் பாடசாலை என்றா அதிபர், ஹாஸ்பிட்டல் என்றா வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள், மற்றது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிரெக்டர்ஸ், அப்படி எல்லா இடத்துலையும் இருக்க வேணும். சில சில கட்டாயங்களை அவைகள் அவைகள் தவித்து கொள்ளலாமே ஒழிய அதுக்கு நான் இதில் வந்து அறிவுரை சொல்ல இயலாது.
இப்போ அந்த வெப்பநிலை காரணமாக அந்த குளிர் நீரை வந்து உடனடியாக எடுத்துக்கொள்கிறது ஒரு வழமையாக இருந்து கொண்டு இருக்குது.
ம்
இப்போ சில இடங்களில் வந்து அது அந்த ஒரு அதிகாரபூர்வமற்ற வகையில் குளிர் நீர் உடலுக்கு கூடாதுன்னு சொல்கிற ஒரு இது இருந்தாலும் எப்படி அது என்ன மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க?
என்ன இதுன்னு சொன்னால், இது நாங்கள் இது வந்து இப் இப்போ வந்து வெப்பநிலை வந்து சூழலில் வெப்பநிலை கூடி இருக்குது. அதால் வந்து எங்களை உடம்பின் வெப்பநிலை கூடி அதால் வாரதை பற்றி தான் கதைத்து கொண்டிருக்கிறோம். அது வந்து சூழல் வெப்பநிலை கூடைக்கு இது வந்து அந்த அதாவது திடீரென்று நடக்காத ஒன்று, ஒரு ஒரு ஸ்லோவாக தான் நடக்கிறது. ஆனால் சில பேருக்கு இப்போ நான் சொன்ன கேட்டகரியான பேஷண்ட்ஸுக்கு வந்து உடனே நடக்கலாம். அவையல் வந்து சரியான கூலான தண்ணியை குடிக்கக்கூடாது. ஆனால் அந்த சாதாரணமான ஒரு சும்மா தண்ணியவே குடிக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு ஹீட் ஸ்ட்ரோக் வந்து வரும் சரியான எக்ஸசைஸ் செய்கிற ஆட்களுக்கு. இப்போ மரதன் ஓடி போட்டு வர்ற ஆட்கள், சில நேரம் ஒரு ஃபுட்பாலோ கிரிக்கெட்டோ அப்படி செய்கிற ஆட்கள் வந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்காமல் விடேக்குள்ள வந்து வர்றது, அது வந்து எக்ஸசைஸ் ஆல வர்ற ஹீட் ஸ்ட்ரோக். அப்போ அப்படியான ஆட்கள் சில நேரங்களில் சரியான அவ்வளோ எக்ஸசைஸை செய்துட்டு வந்துட்டு திடீரென்று சரியான கூலான தண்ணியை குடிக்கல அதுக்கும் ஹீட் ஸ்ட்ரோக்குக்கும் சம்மந்தம் இல்லை, அது வேறு ஒரு பொறிமுறையால் ஒரு பாரதூரமான விளைவை கொண்டு வரலாம். அதே ஒழிய நீங்கள் வந்து சாதாரணமான ஒரு தண்ணி ஒரு ஒரு என்ன குடிக்கக்கூடிய அளவு கூலான தண்ணியை எடுக்கிறதுல பெரிய பாரதூரமான விளைவுகள் வராது. ஆனால் நீங்கள் என்னதான் இருந்தாலும் நீங்கள் குடிக்கிற திரவ ஆகாரங்கள் வந்து நல்லதான்றதை பார்க்க வேணும். அதாவது நீங்கள் கேட்கலாம் சோடா அதுகள் குடிக்கலாம். அப்போ அதுகளெல்லாம் வந்து எப்போவுமே சுகாதாரத்துக்கு நல்லதில்லை. நீங்கள் நான் சொல்கிறது வந்து நார்மலான தண்ணியோ பல பல பானங்களோ அவைகளை அதுகளை தான் எடுக்க வேணும். அதாவது வெப்பநிலை உயரேக்குள்ள ஈவன் சாதாரணமான வெப்பநிலை உயர்வோட வரைக்குள்ளையும் வெப்பத்தால் சில பேர் சென்சிட்டிவ் ஸ்கின் என்று சொல்கிறது, அதாவது சில பேருன்ற தோல் வந்து ஈவன் சாதாரணமான ஒரு வெப்பநிலைக்கு அவர் அவர்களுடைய ஸ்கின் வந் தோல் வந்து ஒரு அலர்ச்சியை காட்டலாம். அப்படியான ஆட்களுக்கு தோல் அலர்ச்சி நோய்கள் வரலாம். அது வந்து அந்த அந்த தன்மை அலர்ச்சி தன்மைகள் இருக்கிற ஆட்களுக்கு அது வரலாம். சில நேரம் இந்த நடுவெயிலில் நிற்கல, அதாவது இப்போ காலநிலை மாற்றத்துக்குரிய மெயின் காரணம் வந்து ஓசோன் படையெல்லாம் விழுகிற ஓட்டைகள், அதால் அந்த குளோபல் வார்மிங் வந்து கூடிக்கும் போது அதால் எங்களுக்கு அதாவது நார்மலான சாதாரணமான ஒளிக்கற்றைகளை விட வேறு பாரதூரமான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற கற்றைகளும் எங்களை கதிர்களும் எங்களை நோக்கி வர்றதால சில தோள்கள் சம்பந்தமான சில வருத்தங்கள் வரலாம்.
யாழ்.போதனா வைத்தியசாலையில் இப்போ வெப்பம் காரணமாக இப்போ தற்சமயம் எவ்வளவு நோயாளர்களாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது?
எனக்கு அந்த விவரம் தெரியாது. ஆனால் தற்சமயம் எங்களுடைய விடுதியில் வந்து நாங்கள் இப்போ கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக கிட்டத்தட்ட நாலு ஐந்து ஒரு வாரம் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள நாலு ஐந்து நோயாளிகள் வந்து இப்படியான பாதிப்புகளுக்கு உள்ளாகி அவைகள் இழந்தும் இருக்கிறார்.
ஹீட் ஸ்ட்ரோக் வந்தாக்கள் அப்படியே புள்ளி விவரம் இருக்கா?
அது அதுதான் அந்த புள்ளி விவரம் தான். ஏன்னாண்டா இது இப்போ தான் வந்திருக்கு. இப்போ என்ன செ என்னதான் சொன்னால் இப்போ தான் வருகுது. நாங்கள் உங்களுக்கு அது அது பற்றிய ஒரு விழிப்புணர்வு செய்கிறதால, இந்த விழிப்புணர்வு பொதுமக்களை போய் சேர்றதால அவையல் வந்து தங்களை அந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்குரிய முன்கூட்டியே சில நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்குரிய இது இதுக்காகத்தான் இதை கூட்டி இதை சொல்கிறேன்.
அண்மை காலங்களில் யாழ்.போதனா வைத்தியசாலை தொடர்பாக தவறாக இணையதளங்களிலும் முகநூல்களிலும் செய்திகள் வெளியிடப்பட்டு கொண்டு வருகின்றன. இது எமது ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒரு பாதிக்கிற செயலாக இருக்கும். குறிப்பாக வைத்தியசாலையில் தினமும் நடக்கின்ற சம்பவங்களை இணையதளங்களில் நேரடியாக போடும் பொழுது வைத்தியசாலைக்கு நோயாளிகள் வருவதில் நம்பிக்கை குறையும். இதனால் பாதிக்கப்படுவது அப்பாவி ஏழை நோயாளிகளே ஆகும். இது மிக முக்கியமானது. இது ஒரு ஒரு திட்டமிட்ட செயலாகவே கருதப்பட வேண்டும். அடுத்ததாக நாகரிகமான மொழியில் முகநூல்களில் கருத்து பரிமாறுவது நன்று. அந்த வைத்தியசாலையில் தினமும் நடக்கின்ற குறைபாடுகளை அப்படியே வெளிப்படையாக கூற முடியாது. நாங்கள் தினமும் வைத்தியசாலையில் ஒழுக்க நெறிகளை பா பாதுகாத்து கொண்டிருக்கின்றோம். தினமும் எத்தனை நோயாளிகள் வருகின்றார்கள், எவ்வளவு பேர் இறக்கின்றார்கள், குறிப்பாக எட்டு தொடக்கம் பத்து பேர் தினமும் இறப்பார்கள். அவருடைய இறப்புகளுக்கான காரணங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் மருத்துவ அடிப்படையில் ஆராய்ந்து வந்து வருகின்றோம். ஒரு நோயாளியுடைய சிகிச்சைகளையும் நாங்கள் திணைக்கள தலைவர்களாக இருந்து கொண்டு அவற்றுடைய பெறுபேறுகளையும் அவதானித்து கொண்டு தான் உள்ளோம். எனவே இதனை தவறுதலாக தனி மனிதர்கள் விழிப்புச் செய்திகளாக போடுவதை தவிர்த்தல் வேண்டும். அடுத்து தற்போது உள்ள வெப்ப காலலில் வெப்பச்சூழலில் பெரும்பாலானவர்கள் வெப்ப நீரிழப்பு பாதிக்கப்படுற தன்மை காணப்படுகின்றது, அசௌகரிய நிலை ஏற்படுகின்றது. அடுத்தது போதிய அளவு நீர் இல்லாத போது ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்கின்ற இறப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு செல்லக்கூடிய இருக்கின்றது. எனவே போதிய அளவு நீர் ஆகாரங்களை எடுத்தல் வேண்டும். குறிப்பாக மூன்று லிட்டரிலிருந்து மூன்றரை லிட்டர் நீர் வளர்ந்தவர்கள் எடுத்தல் வேண்டும். இது மிக முக்கியமானது. நீராகாரங்களையும் அருந்துதல் வேண்டும். அடுத்தது தற்போதைய வெப்பச்சூழலில் சுவாச தொற்றுக்களும் அதிகம் ஏற்படலாம், தோல் நோய்களும் அதிகம் ஏற்படலாம். அடுத்தது மனத்திலும் வந்து ஒரு அழுத்தம் மாறிய ஒரு நிலைமை ஏற்படலாம். ஒரு தினமும் ரெண்டு தடவையாவது நீராடுவதால் இந்த வெப்பத்தில் உடலில் ஏற்படுற தாக்கத்தையும் குறைக்கலாம்.